சார், உதயநிதி அவர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சியில பல விஷயத்த எதிர்க்கட்சி தலைவர் பத்தி பேசினாப்ல கடந்த காலங்கள.
ம் ம்
அதற்கு இப்போ முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் அறிக்கை விட்டுருக்காரு. இந்த அறிக்கையில பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து யூகேஜி குழந்தைன்னு ஒரு மென்ஷன் பண்ணியிருக்காப்ல ஒண்ணு.
ம் ம் ம்
ரெண்டாவது வந்து அப்பாவை வந்து புள்ளைய போடுறது, புள்ள அப்பாவை புகழ்றதுமா இந்த ஆட்சி இருக்கு.
ம்
இந்த ஆட்சி இப்போது தேவையில்லாத ஒட்டுண்ணிங்கிற அடிப்படையிலையும் பேசியிருக்காரு அவரு.
ம்
நீங்க அதுவும் இல்லாம தேவையில்லாத கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
முதல்ல ஜெயக்குமார் வந்து எப்படி அரசியலுக்கு வந்தாருன்றது அவர் முதல்ல புரிஞ்சுக்கணும். அவங்க அப்பா திமுகவில் கவுன்சிலராக இருந்தார்.
ம்
அதுக்கப்புறம் இவருக்கு அண்ணா திமுகவில் எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாங்க, மந்திரி ஆனார்.
ம்
அதுக்கு அடுத்து அவர் பையனுக்கு எம்பி சீட்டு வாங்கி கொடுத்தாரு.
ம்
என்ன, ஆனால் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, திமுகவை பார்த்து என்ன சொல்றாரு, குடும்ப அரசியல்னு சொல்றாரு. என்ன,
ம்
இவர் ஏற்கனவே இந்த மாதிரி கேவலமாக பேசி ராயபுரத்தில் என்னை எதிர்த்து தளபதியை வந்து நிற்க தயாரா அப்படின்னு கேட்டார். அதுக்கு ராயபுரம் தொகுதி மக்கள் சரியான பனிஷ்மெண்ட் கொடுத்து என்ன இன்னைக்கு வந்து அவரை உட்கார வச்சிருக்காங்க, ஓரங்கட்டி உட்கார வச்சிருக்காங்க. 27,500 வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து அவரை தோக்கடிச்சாங்க.
ம்
என்ன, அதுக்கப்புறம் அவருக்கு மைக் மேனியான்னு ஒரு வியாதி ஒன்று வந்திருக்கு.
ம்
என்ன, அந்த மைக் மேனியா வியாதியை வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, நானும் இருக்கிறேன், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் சொல்லி என்ன பண்றாரு, பேசிட்டு இருக்காரு. என்ன, அவருடைய பேச்சுக்கெல்லாம் பதில் சொல்ற நிலைமையில தமிழக அரசாங்கம் இல்லை.
ம்
அவருடைய பேச்சுக்கு எந்த வேல்யூமே இல்லைன்றது எப்பயோ ப்ரூவ் ஆயிடுச்சு. 2021 அவர் பேச்சுக்கு எந்த வேல்யூ இல்லைன்றது ப்ரூவ் ஆயிடுச்சு. அவர் தொகுதியில் எந்த மரியாதையும் மக்கள்கிட்ட 25 வருஷம் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்து எதுவுமே செய்யலைன்னு மக்கள்கிட்ட மரியாதை இழந்த ஒரு மனுஷனாக தான் அவர் சுற்றிக்கிட்டு இருக்காரு.
ம்
அதனால இந்த மாதிரி தேவையற்ற விமர்சனத்தை விட்டுட்டு என்ன, சிறப்பான முறையில் தமிழக அரசு இன்றைய தினம் முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் சிறப்பான முறையில் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
என்ன, அந்த
அவர் என்ன சொல்றாரு, தேவையில்லாத ஒட்டுண்ணி, எங்க 57 ஆண்டுகால ஆட்சி திராவிட ஆட்சியில வந்து எங்க கூட உட்கார்ந்து விவாதிக்க தயாரா?
அதாவது எங்கள் முதலமைச்சர் 50 வருடம் உழைப்பு உழைச்சிட்டு இன்னைக்கு முதலமைச்சராக உட்கார்ந்துருக்காரு. யார் காலிலையும் தவழ்ந்து வந்து என்ன பண்ணல, யாரோ போட்ட பிச்சைனால முதலமைச்சர் ஆகலை. முதல்ல அது ஜெயக்குமார் தெரிஞ்சுக்கணும்.
ம்
என்ன, அதே போல என்ன,
ம்
அவர் வந்து அவங்க அப்பா ஜெயிலில் இருக்கும்போது பிறந்த குழந்தை. அவருக்கு 47 வருஷம் அரசியல் அனுபவம் இருக்குது.
என்ன அவருக்கு தெரிஞ்சப்ப அவரை எல்கேஜின்னு சொல்கிற அளவுக்கு இவர் எதையுமே படிச்சில்லை.
ம்
இன்னைக்கு அவர் வந்து எங்கெல்லாம் போகிறாலோ போகிற இடம்லாம் வெற்றி.
ம் ம்
அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னைக்கு இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்றாரோ, பொறுப்பேற்ற தேர்தலேருந்து இந்த தேர்தல் வரைக்கும் எல்லா எலெக்ஷன்லையும் வெற்றி மேலே வெற்றி, வெற்றி மேலே வெற்றி. ஒரு செங்கலை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணாரு, ஒரு சட்டமன்ற தேர்தலை முழுசாக ஜெயிச்சு கொடுத்தாரு.
ம் ம்
அதே செங்கலை திரும்ப எடுத்துட்டு வந்து நீங்கள் 40க்கு 40 தொகுதி முழுசாக ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. நீங்கள் அதிமுகவுக்கு எத்தனை தொகுதியில் டெபாசிட் போயிருக்குன்றது முதல்ல பார்த்துட்டு, முதல்ல அவங்க கட்சியில் இருக்கிற பிரச்சனைலாம் முதல்ல அவங்களை தீர்க்க சொல்லுங்க.
ம்
எங்கள் கட்சியை பற்றி பேசுறது என்ன, இந்த மாதிரி கொடுக்குன்ற நாகரிகமற்ற வார்த்தையெல்லாம் பேசுறதெல்லாம் பேசுனா அதுக்கெல்லாம் நாங்கள் சரியான பதிலடி கொடுப்போம்.
ம்
இந்த மாதிரி அதாவது சனி வரும்போது முதல்ல வந்து நாக்கில் தான் வரும்னு சொல்லுவாங்க.
அதாவது எங்க
ஏற்கனவே நாக்கில் சனி வந்து தான் இப்போ வந்து வனவாசத்தில் இருக்காரு.
ம்
அதனால் அவர் தன்னை மாற்றிக்கொள்ளணும்.
இல்ல என் கூட விவாதிக்க தயாரா? நான் உன்னோட விவாதிக்க தயாரு. வச்சு சைடா வச்சு ஒண்ணா.
இவர் கூட யார் விவாதிப்பா? இவர் என்னவா இருக்காரு? இவர் என்னவாங்க இருக்காரு?
இல்ல அவரு முன்னாள் அமைச்சர்.
இவர் கூட எதுக்கு விவாதிக்கணும்? அவரு
இல்ல முன்னாள் அமைச்சர் இப்ப AIADMK.
முன்னாள் அமைச்சர் 25 வருஷம் ராயபுரத்தில் என்ன பண்ணாரு? முதல்ல அதை விவாதிக்க சொல்லுங்க முதல்ல.
Okay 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 sir, okay sir.
எங்க தலைவர்கிட்ட விவாதிக்கிறதுக்கோ, எங்க சின்னவர்கிட்ட துணை முதலமைச்சர்கிட்ட விவாதிக்கிறதுக்கோ என்ன அவருக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது.
ம் ஸோ
அவருக்கு இருக்கிற மைக் மேனியாவால் மைக்கை பார்க்கும்போது என்ன பண்ணலாம், ஏதாவது டெய்லி பேசிக்கிட்டே இருக்கலாம்.
ம்
அவர் பேச்செல்லாம் யாருமே வந்து என்ன பண்ணுறது இல்லை, இப்போ பொருட்படுத்துறதே இல்லை.
ம்.
அவரை வடிவேல் மாதிரி தான் பார்க்குறாங்க. வடிவேல் அந்த ஒரு படத்தில் பண்ண ஜோக்கர் மாதிரி தான் பார்க்குறாங்க. அவர் வார்த்தைக்கு எந்த வேல்யூமே கிடையாது. எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்சு போச்சு அது.